Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Turkey Berry chutney, அதாங்க sundakkai thuvaiyal. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணியில் நல்லா சுண்டைக்காவை கழுவி எடுத்துக்கோங்க. நானும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரை கப் அளவு சுண்டைக்காய் எடுத்துக்கோங்க. நம்மகிட்ட இந்த மாதிரி உரல் வச்சுருப்போம்ல, அதோட உலக்கையை எடுத்து லைட் லைட்டாக இந்த மாதிரி சுண்டைக்காவை தட்டி விட்டுக்கோங்க. அதாவது அது ரெண்டாக வாயை பழக்கணும், அந்த அளவுக்கு தட்டிக்கணும். இந்த உலக்கை இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா சப்பாத்தி கட்டை வச்சுருப்பீங்க. சப்பாத்தி கட்டையை வச்சு லைட் லைட்டாக இந்த மாதிரி சுண்டைக்காவை தட்டி விட்டுக்கோங்க. எதுக்கு நம்ம இப்படி தட்டி விடுறோம் அப்படின்னா முழுசாக இதை எண்ணெயில் போட்டு வதக்கினீங்கன்னா அதோட கசப்புத்தன்மை அப்படியே தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு அதோட வாய் பழந்துருச்சு பார்த்தீங்களா, இப்போ அதை வதக்கணும்னா இதோட கசப்புத்தன்மை நமக்கு அறவே தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம தட்டி எடுத்தாச்சு. அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. நான் கடலை எண்ணெய் தான் சேர்க்குறேன். அந்த எண்ணெயில் தட்டி வச்சுருக்கிற சுண்டைக்காவை போட்டு நல்லா வதக்கணும். நான் இப்போது கடலெண்ணெயில் தான் இந்த சுண்டைக்காவை வதக்கிட்டு இருக்கேன். கடலெண்ணெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெயில் கூட நம்ம இதை வதக்கலாம். சுண்டைக்காய் நல்லா வதங்கினதும் பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிரும். அதாவது மிளகாவெல்லாம் நம்ம வதக்கணும்னா எப்படி பச்சை கலர்லேருந்து ஒரு வெளிர் கலர் வெள்ளையில் மாறுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இதுவும் மாறிடும். அந்த நேரத்தில் இந்த வெளியே எடுத்துடலாம். சுண்டைக்காவை நல்லா வதக்கியாச்சு. அந்த எண்ணெயை இருத்துட்டு இந்த மாதிரி எல்லா சுண்டைக்காவையும் வெளியே எடுத்து வச்சுருங்க. சுண்டைக்காவை வதக்கி வெளியே எடுத்ததுக்கப்புறமா அதே கடாயில் ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம். உங்கள் காரத்திற்கேற்ப நீங்கள் மிளகா வத்தல் சேர்த்துக்கோங்க. நான் இங்கே 3 மிளகா வத்தல் சேர்க்கிறேன். அதோட காம்பை கிள்ளிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக பீச்சி போட்டுக்கோங்க. சுண்டைக்காய் வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் இருந்தது, நான் அதிலேயே வதக்குறேன். எண்ணெய் இல்லாத மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துக்கலாம். பருப்பெல்லாம் லைட்டாக வதக்குனதுக்கப்புறமா ஒரு 5-6 பூண்டு எடுத்துக்கோங்க. அதை உரிச்சிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1 இன்ச் அளவுள்ள இஞ்சியை தோல் உரித்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இங்கே அரை கப் அளவு சின்ன வெங்காயம் சேர்க்கிறேன். சின்ன வெங்காயம் நம்ம எவ்வளோ நாளும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது தான். அடுத்ததாக இந்த துவையலுக்கு புளிப்புத்தன்மையை சேர்க்கணும். புளிப்புத்தன்மைக்கு 2 தக்காளி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க.
நீங்கள் புளியை அதிகமாக போட்டிங்கன்னா தக்காளியை கம்மி பண்ணிக்கோங்க. தக்காளி அதிகமாக போடுறதா இருந்தீங்கன்னா புளியோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. நான் இங்கே 2 தக்காளி சேர்க்கிறதா இருக்கேன், அதனால் புளியோட அளவை கம்மியாக எடுத்துக்கிறேன். இந்த சைஸ் அளவுள்ள புளியை சேர்த்ததுக்கப்புறமா 2 தக்காளி, அதுவும் சின்ன தக்காளியாக தான் இருக்குது, அந்த 2 தக்காளியையும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 2 குச்சி கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு, நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்க்கிறேன். பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்தா போதும். அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா இப்போ வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் புளியை ஆட் பண்ணும்போது அதில் உள்ள புளியை முத்தை வெளியே எடுத்துகிட்டு கவனமாக ஆட் பண்ணுங்கள். புளிய முத்தோடு சேர்த்து புளியை வதக்கி நம்ம அரைச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், மிக்சி ஜாரு அவ்வளோதான், வம்பாக போயிடும். எல்லாத்தையும் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் வதக்கி விடுங்க. எல்லாம் நல்லா வதங்கி வந்துடும். வதங்கும் போதே தக்காளி, பூண்டு, வெங்காயம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இப்படி கரண்டியாலேயே நல்லா கொத்தி விடுங்க. இனி கொஞ்சம் நல்லா வதங்கி வரும். கடைசியாக 1/4 கப் அளவு தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் திரும்ப ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க.
எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிறோம்ல, சுண்டைக்காவையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கினாலும் போதும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்ட கேரள சம்மந்தியை வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துருந்தீங்கன்னா டேஸ்ட் எப்படி இருந்தது, அதை விட செமையாக இருக்கும் இந்த துவையல். ஓகே, எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. இதை இப்போ கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வீட்டில் எப்போ பார்த்தாலும் ரசம், சாம்பார், புளிக்குழம்பு இதையே மாற்றி மாற்றி வைக்கிறோம் அப்படின்னு போர் அடிக்கும் போதோ இல்லை வீட்டில் காய்கறிகள்லாம் இல்லாத போதோ இந்த மாதிரி ஈஸியாக இந்த துவையலை மட்டும் அரைச்சி வச்சா போதும். அவ்வளோதான். சாப்பாட்டுக்கு நமக்கு எந்த சைடிஷும் வைக்கணும்னு தேவையில்லை. அசால்ட்டாக 2-3 பிளேட் சாதம் நமக்கு உள்ளே போய்கிட்டே இருக்கும் இந்த துவையலை வச்சு சாப்பிடும்போது. அரைச்சதுக்கப்புறமா டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, உப்பு காரம் சரியாக இருக்கா அப்படின்ட்டு. வேறு லெவலுங்க, டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி வச்சுருங்க. நம்ம கொடுத்த ஒரு உருண்டை பத்தாது, இன்னும் 2 உருண்டை தான் அப்படி சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த sundakkai thuvaiyal வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த துவையலை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி டேஸ்டியான இன்னொரு ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.